திருப்பி விட்ருங்க அந்த அட்டை. இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, வோல்ட்டுக்கு அதுக்கும் தப்பாக கொடுத்துங்கிறது தான் பிரச்சனை.
வெல்டிங்காரன் இருக்கிற மாதிரி அதுக்கு தான் ஃபோட்டோ எடுத்து.
நான் இப்போ கனெக்ஷன் மாற்றி அடித்தேன். அது சிவப்பு கருப்பில் கருப்பில் இது மாற்றி அடிக்கிறதுனால அது மாதிரி திருப்பி விடுங்க, மேலே போட்டு.
மேலே போடணும்.
தாத்தா கேட்டு திருப்பி விடுவாங்க.
அங்கே திருப்பி விடு, கேட்டு வாழ. திருப்பி காட்டுங்களா?
ஆ காட்டுங்க அப்படியே.
சரி, குட்டி அண்ணான்னு பக்கம் ஓப்பன் பண்ணு.
அப்படியே ஓப்பன் பண்ணு.
அப்படியே.
Hello friends, JM Tamil solar tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அண்ணா பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸ் போட்டு கொடுத்துருக்குது. இதில் வந்து பைப்பு வெல்ட் அடித்து ரவுண்டிங் அதை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமே போட்டு நம்ம தேவை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் எங்கெங்கெல்லாம் வருதோ அப்படி வந்து டிகிரி மாற்றி நாமளே மேனுவலாக மாற்றிக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிற அப்படி. ஓகேங்களா? இது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒரு 5 பேனலு இல்லை 4 பேனல் வச்சுருக்கிற நார்மலாக யூஸ்க்கு பாருங்கள், எப்படி வேணாலும் திரும்பிக்கலாம். ஓகேங்களா? பேரிங்கும் வைக்கலாம், நார்மலாக வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து மேற்கு. ஓகேங்களா? நம்ம தேவைன்னா அப்படியே வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். அப்படியே அப்படி பிடிச்சிங்க. இதில் பேரிங்கும் போட்டுக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு மாதிரி இது பண்ணி போட்டுங்க. அப்படியே திருப்பணும் அப்படி பேனலு. ஆ பாருங்கள், நம்ம அதில் ஹோல்ஸ் போட்டுங்குது. அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாட்டு திருப்பிக்கலாம். எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். சாயந்தரம் ஒரு 5 மணி வரைக்கும் கூட ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் 5:30 வரைக்கும் ஓடுதுங்களா?
5:30 வரைக்கும் ஓடுது.
அப்படியே திருப்ப அந்த பக்கம் அப்படியே அப்படியே திருப்புங்க. அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இரு இரு,
மெது மெது. இது சென்ட்ரு. ஒரு 12 மணிக்கு லாக் போடுறது. ஓகேங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி
திருப்பி 2 மணிக்கு மேலே
நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் எப்படி வேணும் சொன்னாலும். இது வந்து நாமளாக பண்ணிக்கிறது. இது வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். அப்படியே வச்சுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எஃபிஷியன்சி கிடைக்காது. இது ஒளி எப்படி வந்து 5:30 வரைக்கும் ஓடுது. ஓகேங்களா? காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி ஓடணும். நல்லா எஃபிஷியன்சி வரணும்னா இந்த மாதிரி நாமளே மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஒரு 4 பேனல் 5 பேனலுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பேரிங் போட்டு. ஆனால் எவ்வளோ நேரம் வருதுண்ணா ஓடுது?
5:30 வரைக்கும்.
5:30 வரைக்கும் ஓடுதா?
5:30 வரைக்கும் ஓடுது.
சரி சரிண்ணா.
காலையில் சூரியன் வெளி ஒளி வரந்தாவே போதும். ஒரு 6:30 மணினாவே மோட்ரு ஆன் ஆகிடுது.
போதும். ஓகே ஓகேண்ணா.
அதனால் இந்த நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் திருப்பிக்கிறேன்.
திருப்பிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறேன்.
ஒரே செட்டிங் பண்ணோம்னாக்கா கரண்ட்டு வந்து அவ்வளோ கிடைக்காது, ஓடாது.
கிடைக்கிறதில்ல. கரெக்டாக அந்த சூரிய ஒளி எவ்வளோ அந்த டைமுக்கு வருதோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கிறது. எப்படி
மாற்றி வச்சுக்கிறது, மாற்றி வச்சு கரெக்டாக ஓடுது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய பேனல் தான் போட்டு கொடுத்தேன். கீழே வச்சுட்டு இவளே ரெடி பண்ணிக்கிறாங்க, எல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு 3 பேனல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாகும், சேர்ந்து வரும். அவர் வந்து அவரே யோசனை பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கிறார். அப்படி பேரிங் வச்சு அந்த காலத்தில் இப்படி தான் பண்ணாங்க. காஸ்ட் வைஸ் அதிகமாக வரனால ஆனால் ஈஸியாக தான் பண்ணிக்கிறாங்க.
வீட்டில் இருக்கிற சாமான் வச்சு போட்டுக்கணும்.
வீட்டில் யூஸ் இருக்குதே இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிறதே வச்சு அந்த மாதிரி டெக்னாலஜி மாற்றிக்கினாங்க. இது நாம் தான் போட்டு கொடுத்த பேனலு. மோட்ரு 1100 வாட்ஸ் போட்டு கொடுத்துங்கிறான். பேனலை வச்சு அவங்களே ரெடி பண்ணி இந்த மாதிரி செட்டிங் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அப்படியே எடுத்துங்க. இது தண்ணி இப்போயும் தண்ணி ஓடும்.
போட்டு விடுங்க.
இப்போ பாருங்க, இப்போ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்குது, அந்த பக்கம் திரும்பி இருக்குது, மேற்கு பக்கம்.
லைட்டு மேற்கு பக்கம்
அந்த
ஓகேங்களா? அப்படியே எடுத்துடணும். அப்படியே அது லோடு எடுத்துரு.
ஏறுங்க.
இங்கே தானே ஆள் இருக்குதா?
இப்போ தான் ஆன் பண்ணிடுது. திரு
இப்படி திருப்பிக்கலாம்.
கீழே திரும்ப
இந்த இடத்துல பாருங்கள், திரும்புற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியாச்சு, தண்ணி வருது. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ டிகிரி வேணுமோ திருப்பி இந்த ஹோல்ஸ் போட்டுக்குது பாருங்கள். இந்த ஹோல்ஸில் இது
3
அளவுக்கு தகுந்த ஹோல்ஸ்
பண்ண பிறகு நம்ம எவ்வளோக்கு அளவுக்கு வேணுமோ சென்டர்னா சென்ட்ரு 3 பிட்டை போட்டுக்கிறாங்க.
மதிய நேரம்.
1 2 3.
ஆமாம்,
சாயந்தரமாக, மதியமாக,
காலைல
காலை.
காலையில் 3 ஸ்டேஜ். ஓகேங்களா? பேனல் 4 பேனல் செட்டிங்.
ம் வீடியோ.
இதில் ரிங் வச்சுன்னு இருக்காங்க.
ஆமாம், ரிங்கு ரிங்கு.
ஓகேங்களா? இதில் ரிங்கு 1.5 இன்ச் ரிங்கு பைப் பெருசாக போட்டு இது லோடு தாங்கணும்.
1.5 இன்ச் வீட்லேயும் இந்த பைப்.
இது அப்படி தானே?
ஆமாம், சென்டரு
ஆ
சென்டர் வந்து பெண்ட் ஆகாத மாதிரி இது பேனல் வந்து இதுலேயே லோடு தாங்குற மாதிரி ஸ்கொயர் பண்ணிட்டாங்க.
ஹெவி ஹெவியாக போடணும் இரும்பு.
நீங்கள் போடுறது வந்து இந்த இரும்பும் இதுவும் வந்து லோடு தாங்குற மாதிரி ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா லோடு தாங்குற மாதிரி போடணும். அப்போ தான் நம்ம எப்படி வேணும்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ வர மாதிரி சாயங்காலம் வரைக்கும் ஓடும்.
ம்.